ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி எங்கள் ஊரில் வந்துட்டு சப்பாரம் வந்திருக்கு. அது வந்து மஞ்சள் நீர் வந்து விளையாடுறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. கிராமத்தில் நோம்பி அப்படின்னாலே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுலேயும் இந்த சப்பாரம் எடுத்து மஞ்சள் நீர் விளையாடுறாங்க பாருங்கள், அது வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். நோம்பி வந்து எல்லா ஊர்லேயுமே ஸ்டார்ட்னாலும் சில ஊரில் வந்துட்டு இந்த சப்பாரம் வந்து எடுக்க மாட்டாங்க. மஞ்சள் தண்ணியை மட்டும் ஊற்றி வந்து விளையாடுவாங்க. ஆனால் சப்பாரம் எடுத்துகிட்டு மஞ்சள் தண்ணி ஊற்றி விளையாடுறது அப்படிங்கும்போது வந்து அது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சப்பாரம் வந்துட்டு எங்கள் ஊருக்கு வரும்போதே வந்துட்டு ஆறு மணிக்கு மேலே ஆகிடுங்க. அது இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா செவன் தேர்ட்டிக்கு தான் வந்து வந்துச்சு. ஏழு மணிக்கு வந்தது. ஏழு மணிக்கு அப்புறமா வந்து திஷ்டிக்கடா எல்லாம் வெட்டி அந்த ப்ரொசீஜர்லாம் முடிச்சு உள்ளே வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை ஆயிடுச்சு. நல்லா குளிருங்க எல்லாருக்குமே. மஞ்சள் தண்ணி வந்து நம்ம மேலே யாராவது கொண்டாந்து ஊற்றிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்தோடயே வந்து நின்றுட்டுருக்கணும். ஃபஸ்ட்லாம் வந்துட்டு கொஞ்சம் முன்னாடி வந்துடும், ஒரு ஆறு மணி ஆறரைக்கெலாம் வந்து ஆரம்பிக்கிற மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் விளையாடுறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். செவன் தேர்ட்டி அப்படிங்கும்போது நல்லாவே வந்து குளிர் பிடிச்சிரும். அப்போ வந்து நல்லா காற்று காலம் வேறு, வைகாசி மாதம் நல்லா காற்றடிச்சிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு வந்து விளையாடுறதுக்கு ரொம்ப பயமாக இருக்கும். ஆனால் வந்து யாராவது ஒருத்தர் கொண்டு வந்து ஊற்றிட்டாங்க அப்படின்னா எல்லோரும் களத்தில் இறங்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் எல்லோரும் ஒளிஞ்சு ஒளிஞ்சு தான் வந்து நின்றுட்டு இருப்பாங்க. இந்த வருஷம் நான் வந்துட்டு சுத்தமாகவே விளையாட போகலைங்க. பாப்பா இருக்கிறனால ஃபீட் பண்ணிகிட்டு இருக்கறனால நான் வந்து போகலை. நாங்களாம் வந்துட்டு ஒரு செட்டுகளாக சேர்ந்து எல்லோரும் சேர்ந்து விளையாட ஆரம்பித்தோம் அப்படின்னா விளையாண்டுட்டே இருப்போம். ஒரு பத்து மணி வரைக்குமெல்லாம் வந்து விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் தான் போவோம். இந்த வருஷம் வந்து நாங்கள் விளையாடலை. குட்டீஸ் எல்லாருமே வந்து நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே வந்து கன்னெல்லாம் வச்சுட்டு மாற்றி மாற்றி ஊற்றிட்டு வாட்டர் பாட்டிலை ஊற்றிட்டு அந்த மாதிரி வந்து விளையாண்டு ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சப்பாரம் வந்துட்டு திஷ்டி கடை வெட்டி உள்ளே வந்து காளியம்மன் கோவிலெலாம் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்தோடனே வந்துட்டு எல்லா வீட்லேயும் வந்துட்டு பூஜை வாங்குவோம். பூஜை எல்லா வீட்லேயும் வாங்குறதுக்கு முன்னாடியே வந்து விளையாட ஆரம்பிச்சிருவோம். வண்டியில் போகிறவங்க வாரவங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து வழிமறித்து ஊற்றிட்டு எல்லாம் ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஓகே, இதுக்கு மேலே வந்துட்டு நான் அப்படியே வந்து வாய்ஸ் கட் பண்ணாமல் போட்டிருக்கிறாங்க. சில கிளிப்ஸ்லாம் வந்துட்டு இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். இப்படிலாம் வந்து மஞ்சள் தண்ணி விளையாண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஏற்கனவே வந்து நான் லாஸ்ட் இயர் வந்து இந்த நோம்பி ஃபுல் வீடியோ வந்து நாலு நாள் வந்து எந்தெந்த மாதிரி நோம்பி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்லோட் பண்ணியிருக்காங்க. அதில் முடிஞ்ச வரைக்கும் அதோட லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன். வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த வருஷம் வந்துட்டு பெருசாக வீடியோ எடுக்கலைங்க, ஷார்ட்ஸ்க்கு மட்டும் எடுத்திருக்கேன். ஷார்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணிடுவேன். மஞ்சள் தண்ணி விளையாடுறது மட்டும்தான் வந்து நான் ஃபுல் வீடியோ எடுத்திருக்கேன். ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்களா?
சொல்லி வார சரண்யாவே.
இந்தா நான் கார்த்திக் கூப்பிட்டு ஊத்துங்கண்ணா இருக்கா,
போர் அடிக்குது.
அப்புறம் வேற யாரும் இல்லையே.
தள்ளு தள்ளு. அபி அந்த மாதிரி குளு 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 குளுன்னு இருக்கிறாங்க.
அபி போஸ் கொடுத்துட்டே பூசு.
வாயில
அவருக்கு வேற காஞ்சு போச்சுன்னு ரொம்ப நேரமா ஃபீல் பண்றாரு.
நனைச்சு விட்டு போயிரு அபி.
அபி ஏய் குளிர் அடிக்குதாமா அவரு.
கொழுந்தனார் நனைச்சு விட்டு அட போடு, நீ அசால்ட்டா கீழே. உங்களையெல்லாம் நான் உன்னா இல்லை, நான் இப்பதானே பாத்துட்டு
அட இவரெல்லாம் நம்ம ஊர்ல வந்துக்கலாம் வாடி.
அவருங்களும் வேற மாதிரி
ஏன் என்னமோ மஞ்சள் பொடி இல்ல, வாழைப்பழமாட்டு இருக்குது.
எல்லாத்துக்கும் இதுதான் வச்சிருக்கிறீங்களா அடி?
இங்க பாரு, வாழைப்பழம் தான்.
எடுத்து தள்ளுதுங்க.
மண்ணு சாணி.
டேய் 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 தா தம்பிக்கண்ணே தம்பிக்கண்ணே தம்பிக்கண்ணே, என்ன கண்ணு போதும் இதெல்லாம் எடுக்கக்கூடாது செல்லு.
எனக்கு ஒண்ணும் இல்லை, எப்படி தலையில இருந்து ஊத்தி விட்டுறலாம். இது சா-
ஒண்ணுமே நான் பண்ணல. இங்க உங்க மேல இப்ப பூச வந்தனா?
தங்க தங்க.
இல்ல இல்ல.
அங்கிருந்து வருவாங்க தான்.
வாடா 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 வாடாங்க.
ஐயோ அல்லாட்டு என்ன அல்லாட்டு?
ஏய் இங்க தட்டி விட்டு போறாங்கம்மா, இது எடுங்கம்மாங்கிட்டு.
அது அப்படியே கொஞ்சம் குடிங்க.
அச்சு ஓரமா
காத்தி போய் மாட்டிக்கிட்டா அப்படி.
அடே அடே சூப்பர் சூப்பர் சூப்பர். வீடியோ எடுக்கிறதுக்கு நல்லா.
யாரு கொடுப்பா? இல்ல யாரு கொடுப்பா? யாராவது கொடுக்கணும், யாரு என்ன கொடுப்பா?
பசங்க இந்த தண்ணி இருக்குல்ல,
இல்ல அப்பா வேணாம்.
அப்பா வேணாம் நான் சொல்றேன்.
ஊத்துங்க ஊத்து ஊத்துங்க
ஐயோ சாமிக்கு வச்சிருக்கிறது.
ஊத்து ஊத்து கரைச்சுக்கலாம்.
ஊத்துங்க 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 ஊத்துங்க.
பயமா இருக்கு.
டேய்,
சாமிக்கு வந்து
அட எல்லாம் ஒரே ஃப்ரேம்குள்ள வாங்கப்பா, ஒரே ஃப்ரேம்குள்ள வாங்க.
ஏய், நீ எல்லாம்
ஏ வேண்டாம் கம்முனு இரு.
ஓட ஓட
ஃபுல்லாவே நீ உங்க கண்டென்ட் தான்.
ஐயோ வேண்டாம்.
துணி எங்கேயும் வச்சு கொண்டு வரல.
நீ ஏங்க
சகல நிறைய வராரு, சகல நிறைய வராரு, அவரு கூட்டிடு.
எங்களுக்கு போட்டோல கவர் பண்ற நல்லா இருக்கும்.
ஏய் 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 இங்க.
யாருக்கிட்ட முடியாது. அங்கிட்டு போங்க, அங்கிட்டு போங்க.
யாரு இங்க அப்படி பேசிக்கிட்டு
அப்படி மாத்தி மாத்தி மாட்டிக்கிறியா அப்படி?
பூரா கீழதான் ஊத்துறீங்க, தலையில ஊத்தாமையே.
ஆஹ், அது கிக்கு இருக்காது. ஊத்தாதீங்க, ஊத்தாதீங்க.
ஏய் காப்பாத்தாத சரண்யா.
அவ்வளவுதானா?
அம்மா ஊத்துங்கம்மா.
நீங்க எங்களை கூட்டிட்டு போய் இன்னும் என்ன கிளம்பலாமாடி? இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு போலாமா?
நிலனே
ஆ, உனக்கு செல் எடுத்து ஆட்டா.
கிழக்கு வரணுங்களா தலைக்கு?
அது ஒண்ணுமே சொல்ல காணோம், நான் கேட்கல.
என் மேலேயும் என்னோட தங்கச்சி மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு பேருமே விளையாட போகல. எங்கள் ரெண்டு பேர்த்து மேலேயுமே வந்துட்டு வெறும் வாழைப்பழத்தையும் மஞ்சளையும் மட்டும் வச்சு பூசி விட்டுட்டு போயிட்டாங்க. தண்ணி மேலே படக்கூடாது அப்படிங்கிறதுனால அதை மட்டும் தான் வந்து பண்ணுனாங்க. மற்றபடி வந்து நாங்கள் விளையாடுறதுக்கு போகல. மற்றவங்க எல்லாருமே ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. நான் வீடியோ மட்டும் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன்.
கண்ணாடி உடைச்சிருவேன்.
எவ்வளவு வேகமா அண்ணன் எங்க கிழக்கவும்.
ஐயோ
கொட்டிடுவேன் கண்ணாடி.
ஏன் சரண்யா எங்க அண்டா கொண்டு சீராடி போன மாதிரி போய் அண்டா அண்டா அண்டா
வள்ளியில கண்டிப்பா பார்த்தா அதை நானும் அது கண்ணாடி உடைச்சிருவேன்.
நீங்க விடுங்க, அப்புறம் வந்து போறது.
அபி வள்ளியில உடைச்சிருவேன் நானு.
வா சாமி, ஊத்தி நனைச்சிட்டு போறாங்க. நீ
மஞ்சள் மட்டும் பூசிட்டு போவீங்களாமா?
வா வா, உள்ள வச்சுட்டு வா.
அம்மா கேட்காது, சாய் சாட பண்ணுங்க.
அபி நீ வந்து பின்னாடி
ஏய்
அவரே அவரே வருவார். பொறுமையா வீடியோ.
எங்க அடி போட்டு
தக்காளி
அட வெளிச்சத்தினால வந்து விளையாடலாமல்ல.
விழுந்துறாதீங்க, விழுந்துறாதீங்க
அட கல்லு கிடக்குது.
எல்லா டைம் ஒரே மாதிரி தான் ஊத்த முடியாது கொஞ்சம்.
சாமி. உட்காந்து ஊத்த சொல்லி உட்காரு, நல்லா கழுவிட்டு
உள்ளையெல்லாம் போயிடாதீங்க ஈரமா.
கொண்டா புடிங்கி போடுறாதான்.
காசு எடுத்தாச்சா?
சாமி, நான் போய் வாழைப்பழம் வாங்கிட்டு வர்றேன்.
நீ ஒண்ணு பலாப்பழமே வாங்கி கொடுங்க.
சூரிய புடி.
பலாப்பழம் கொண்டாங்க.
வாழைப்பழம் டீ வாங்கிட்டாங்க. டீ சூட ஊத்துறாமா,
அட, ஏன்டா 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 ஏன்டா
போடலாம்
குளிர்ல நுழைங்கிட்டு இருக்கிறான்.
தண்ணி ஊத்துறாங்க அவங்க மேல.
வாங்க.
அதான் என்ன வந்து வீடெல்லாம் போடுங்க.
ம்
அடிப்பாவி, இதுக்காக நான் தான் மாட்டேனா?
ஆ மூஞ்சி காமிச்சிட்டு போ. ம் ஓகே.
கொஞ்சம் நான் இப்பதான் முத முத உன் மேலதான் பூசுறேன்.
போய் தலை மட்டும்
நான் அப்படியே உங்களை பார்த்தேன். நீங்க சப்பாரத்துக்கு தண்ணி ஊத்துனீங்களா?
நான் ஊத்தல.
நீ மாத்தி பார்த்துட்ட. ஆமா, தொலைஞ்சு போயிருவாங்க போங்க பின்னாடி.
ஹலோ, இந்த இவகிட்ட இந்த செல்லை புடுங்க, இந்த செல்லை நலத்து விட்டுருங்க. இவகிட்ட இந்த செல்லை வாங்கினா, அட இவகிட்ட இந்த செல்லையும் நல செல்லை புடுங்க அவ.
ஏய், எங்காவது விழுந்துடாதீங்க. ஏய் ஐயோ, ஏய்
பாத்து பொறுமையா. ஓ, விடுங்க, ஊத்திட்டு போறேன். நீங்க மட்டும் ஊத்துனீங்க.
என்னங்க வீடியோ பார்த்து முடிச்சிட்டிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வருஷம் வருஷம் நாங்கள் வந்து மஞ்சள் நீர் விளையாண்டு முடிக்கும் போது ஒன்று குடமோ இல்லைனா பக்கெட்டோ வந்து உடஞ்சிருக்கும், இல்லைனா தொலைஞ்சிருக்கும். அந்த மாதிரி வந்து இந்த வருஷம் பக்கெட் தொலைஞ்சிருச்சுங்க. பக்கெட் வந்து உடஞ்சதோ தொலைஞ்சதோ பிரச்சனை இல்லைங்க. அதை வந்து ஆத்தா பாத்திராம இருக்கணும். அதை மட்டும் பார்த்துருச்சு அப்படின்னா கொஞ்சம் நஞ்ச திட்டெல்லாம் திட்டாதுங்க, பேசிகிட்டே கிடக்கும். சரிங்க, நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். தேங்க்யூங்க. Thanks for வாட்சிங்.